Hello students, welcome to our channel 5 Minutes Botany. இந்த விட நம்ம என்ன டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ஜூன் 13ஆம் தேதிக்கு ஒத்திவைப்பு என்று சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை ஒரு முக்கியமான அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி 5 Minutes Botany YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோடை வெயிலோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போ அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஊடக தளங்களில் செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா கோடை வெப்பம் வந்து அதிகரிக்கிறதுனால பள்ளிகள் திறப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 2வது வாரத்துக்கு ஒத்தி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா தற்போது வைக்கப்பட்டு வருகிறது. இது ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் பள்ளி கல்வித்துறை ஆலோசனை பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு கிடைச்ச அப்டேட் வந்து இதுதான். ஸ்கூல் ரீஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 6 வந்து போஸ்ட்பான் பண்ணிவிட்டு ஜூன் 14ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரீஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பள்ளி கல்வித்துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு பரிந்துரை கொடுத்துருக்காங்க. தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு ஜூன் 6ஆம் தேதி திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது மீண்டும் கோடை வெயிலோட தாக்கம் அதிகரிக்கும் என்பதால் பள்ளிகள் திறப்பு ஜூன் 6ஆம் தேதி திறப்பது சரியாக வராது என்று பள்ளி கல்வித்துறைக்கு தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரிந்துரை கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் தேர்வு முடிவுகள் வெளியான பிறகு பள்ளிகள் திறக்கும் தேதி ஒத்திவைப்பு தொடர்பாக தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மாவட்ட முதன்மை கல்வியாளர்கள் 38 மாவட்ட முதன்மை கல்வியாளர்கள் ஆலோசனை செய்யப்படுறதாக சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளதாகவும் வெளியூருக்கு சென்றுள்ள மாணவர்கள் மீண்டும் ஊருக்கு திரும்ப ஏதுவாக ஜூன் 13ஆம் தேதி பள்ளிகளை திறக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. ஸோ இது ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் கட்டிங் நியூஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் கட்டிங்லேயுமே வந்து ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்பான் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வந்து செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ கண்டிப்பாக ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் ஜூன் 6க்கு வந்து வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு. ஜூன் 2வது வாரத்தில் தான் பள்ளிகள் திறக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ அனுப்பிட்டு ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். 5 Minutes Botany YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.